மக்களே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் ஆம்லேட்லாம் சாப்பிட்ருவோம் மக்களே. ஏன்னா இது மாதிரி ஒரு கரண்டி மிச்சர் ஆம்லேட் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டேன்னு தான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, கரண்டி நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிட்டு அதுக்கு தேவையான வெங்காயம், புதினா எல்லாமே அள்ளி போட்டு நல்லாவே கிண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான லைட்டாக மசாலாமே போட்டு அதேமாதிரி நல்லாவே ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு கரண்டிக்கு தேவையான ரெண்டு ரெண்டு முட்டையுமே உடச்சி ஊற்றி கரண்டியை நல்லா ஃபுல் பண்ணிக்கிறாங்க மக்களே. ஃபுல் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, பொடிசு பொடிசாக வெட்டி இருக்க தக்காளியுமே எடுத்து ஆட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக இருந்துச்சுன்னா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான சால்ட் அண்ட் பெப்பருமே தூவி அதுக்கு தேவையான ஃபைனல் டச்சாக மிச்சருமே மேலே கொட்டு கொட்டுன்னு கொட்டுறா மக்களே. நல்லாவே கொட்டி முடிச்சதுக்கு மேலே மிச்சருக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு லைட்டாக மேலே சால்ட்டுமே தூவி அதுக்கு தேவையான கொத்தமல்லியும் தூவி லைட்டாக ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து லைட்டாக புளிஞ்சு விட்டு அதை நல்லா அடுப்பை நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுக்கிட்டு அது நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி போட்டுக்கிறா மக்களே. நல்லா பொத்துனாப்புல கரண்டியை வச்சு லைட்டாக திருப்பி போட்டதுக்கு அப்புறம் திருப்பும் போதே வாடை சும்மா செமையாவே இருந்துச்சு. எப்படா கையில் கொடுப்பா, நம்ம எப்படா சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அது நல்லாவே வெந்து முடிச்சதுக்கு அப்புறம் அரச மரம் இலையில வச்சு அப்படியே கையில எடுத்து கொடுத்தா மக்களே. மேலே கொத்தமல்லிலாம் தூவி சும்மா சாப்பிட்டு பார்த்தா சும்மா டேஸ்ட் உண்மைக்குமே சொல்கிறேன், சரியான டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸுக்கிட்டே நீங்களே சாக்கேறிவிய. ஜஸ்ட் 50 ருபீஸ் சேல் பண்ணியிருக்கா. 50 ருபீஸ் கொடுத்தான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பேன். அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye guys, bye.